ஒன்டாரியோவில் ஒரு மணி நேரத்திற்காக குறைந்தபட்ச சம்பளம் பதினேழு புள்ளி எட்டு இரண்டு கனேடிய டாலர்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிலவரப்படி ஒன்டாரியோவின் ஒரு மணி நேரத்துக்கான குறைந்தபட்ச சம்பளம் பதினேழு புள்ளி இரண்டு பூஜ்ஜியமாக இருந்தது. அதிகரித்து வரும் பணவீக்கம் மற்றும் வாழ்க்கை செலவுகளை சமாளிக்க தொழிலாளர்களுக்கு உதவும் அதே வேளையில் நியாயமான ஊதியம் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கான அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை வலுப்படுத்தும் வகையில் இந்த அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ தனது தொழிலாளர் சந்தையில் ஒரு முக்கியமான மாற்றத்தை செயல்படுத்த உள்ளது. இதன் மூலம் குறைந்தபட்ச ஊதிய உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஊதிய அதிகரிப்பு தொழிலாளர்கள் அதிக மணி நேர வருமானத்தை பெறுவதை உறுதி செய்கிறது. இது நியாயமான ஊதியத்தை பராமரிப்பதற்கான மாகாணத்தின் உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கிறது. இதேவேளை ஒன்டாரியோவில் உள்ள மதுபான சாலை ஊழியர்களின் சம்பளம் வேறுபட்டதாக அமையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஒன்டாரியோவில் உள்ள தொழில் புரியும் மாணவர்களுக்கான குறைந்தபட்ச ஒரு மணி நேர ஊதியம் பதினாறு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் கனேடிய டாலர்களாக உள்ளது. இந்த சம்பள உயர்வு வாழ்க்கை செலவில் ஏற்படும் மாற்றங்களை கண்காணிக்கும் ஒன்டாரியோ நுகர்வோர் விலை குறியீட்டுடன் நேரடியாக இணைக்கப்பட்டுள்ளது.